வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிசம்பர் 3க்கான கரண்ட் அஃபேர்ஸை பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு ரெண்டே நியூஸ் தான் இருக்குது. இது என்னென்னு இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்தோம்னா நிறைய டீட்டெயில்ஸ் வெள்ளம் சம்மந்தமாக, அதாவது இப்போ பெஞ்ச மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் சம்மந்தமான நியூஸ் தான் நிறைய இருக்குது. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரெண்டே ரெண்டு நியூஸ் தான் இருக்குது. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, 26 ரஃபேல் டாபிக் பார்ப்போம். 26 ரஃபேல் M3 scorpion நீர்மூழ்கி கப்பல்களை கொள்முதல் செய்ய விரைவில் ஒப்பந்தம். அதாவது இந்தியா வந்து பிரான்ஸ் கூட ஒப்பந்தம் போட போகிறாங்க. நமக்கு அதை பற்றிலாம் தேவையில்லை. நம்ம எக்ஸாமுக்கு என்ன தேவைன்னா, இப்போ பாருங்கள், இந்திய கடற்படை தினம் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய கடற்படை தினம் எப்போன்னு பார்த்தோன்னா டிசம்பர் 4. இதை எக்ஸாம்ஸில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்திய கடற்படை தினம் எப்போன்னா டிசம்பர் 4. இதுதான் இந்த நியூஸ் கட்டில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எதுனா இதுதான். இதுக்கடுத்து வேறு என்ன கேட்கலான்னா, இந்திய கடற்படை தலைமை தளபதியோட பேர் என்னன்னு கேட்கலாம். என்னன்னு பார்த்தோன்னா தினேஷ் கே திருப்பாதி திங்கல்கி அப்படின்றது தான் இவரோட பேர். இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, பட் இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருப்பாதி அப்படின்ற நேமை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம், இந்திய கடற்படை தினம் எப்போன்னா டிசம்பர் 4. அவ்வளோதான். அடுத்து வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, பிரான்ஸ் நாட்டின் 26 ரஃபேல் M4 விமானங்கள் மற்றும் ஸ்கார்பியன் ரக நீர்மூழ்கி கப்பல்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தை இந்தியா பிரான்ஸ் கூட போட போகிறாங்க. அடுத்ததாக இன்னொரு இம்பார்ட்டண்டான டீட்டெயில், இந்திய கடற்படையின் அடுத்த 25 ஆண்டு கால செயல்பாடுகளை விளக்கும் இந்திய கடற்படை தொலைநோக்கு திட்டம் எப்போன்னு பார்த்தோன்னா 2047. அப்போது இந்திய கடற்படை தொலைநோக்கு திட்டம் 2047. இதையும் பார்த்துக்கோங்க. ஆனால் இதுவும் கேட்குறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். கடற்படை தினம் கேட்குறது தான் வாய்ப்பு அதிகம். அடுத்ததாக பாருங்கள், இதில் ஒரே பாயிண்ட் தான் நமக்கு தேவை. உலக கடல்சார் தொழில்நுட்ப மாநாடு சென்னையில் நாளை தொடக்கம். கொஸ்டின் எப்படி வரலன்னா, உலக கடல்சார் தொழில்நுட்ப மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னு கேட்கலாம். எப்போனா டிசம்பர் 4, நாளையிலேருந்து 2 நாளைக்கு, டிசம்பர் 4, 5, 6 3 நாளைக்கு இந்திய உலக கடல்சார் தொழில்நுட்ப மாநாடு சென்னையில் நடக்க போகுது. இந்த ரெண்டே ரெண்டு டீட்டெயில்ஸ் தான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்றைக்கி வந்து நியூஸ் பேப்பரில் இடம்பெற்றுச்சு. இதுக்கான குவிஸ் என்னன்னு பார்ப்போம். கொஸ்டின் இதில் எப்படி கேட்கலான்னா, உலக கடல்சார் தொழில்நுட்ப மாநாடு எங்கே நடைபெறுள்ளது? இப்போ தான் பார்த்தோம். எங்கன்னா கொல்கத்தா, மும்பை, டெல்லி, சென்னை. இதில் எங்கே நடக்க போகுதுன்னா சென்னையில் டிசம்பர் 4, 5, 6 இந்த 3 டேட்டில் தான் உலக கடல்சார் தொழில்நுட்ப மாநாடு நடக்க போகுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய கடற்படை தினம் எப்போது? கடற்கடை தினம் டிசம்பர் 4. இதுவும் இப்போ இன்றைக்கி வந்த கொஸ்டின் பேப்பரில் இந்த 2 கொஸ்டின் தான் கேட்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். மற்றதெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் இதுதான். நாளைக்கு கொஞ்சம் நிறைய டீட்டெயில்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம். நாளை சந்திப்போம். நன்றி.